நீலம் புரொடக்ஷன்ஸ் ப ரஞ்சித் வழங்கும் தினேஷ் மற்றும் ஊர்வசி நடிப்பில் ஜே பேபி மார்ச் எட்டு முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
என்னால் எலெக்ஷனில் நிற்க முடியாது. முழுக்குபோடும் முக்கிய VIP-கள். என்ன நடக்கிறது பாஜகவில்? வீடியோவில் சிக்கிய யூபி பிரமுகர். நாடாளுமன்ற தேர்தலில் திடீர் ட்விஸ்ட். நாடாளுமன்ற மக்களவை பொதுத் தேர்தல் விரைவில் நடைபெற உள்ளது. இதனை முன்னிட்டு அரசியல் கட்சிகள் சார்பில் தேர்தல் பணிகளை மேற்கொள்வதற்காக பல்வேறு குழுக்கள் அமைக்கப்பட்டு தீவிர ஆலோசனை நடத்தப்பட்டு வருகிறது. மேலும் நாடாளுமன்ற தேர்தலுக்கான பணிகளை அரசியல் கட்சிகள் தற்போதே தீவிரப்படுத்தி வருகின்றன. இதனையடுத்து ஐநூற்று நாற்பத்தி மூன்று மக்களவை தொகுதிகளுக்கான வேட்பாளர்களில் முதற்கட்டமாக நூற்று தொண்ணூத்தி ஐந்து வேட்பாளர்களின் பெயர்களை கடந்த இரண்டாம் தேதி பாஜக வெளியிட்டது. இந்த பட்டியலை பாஜக பொதுச் செயலாளர் வினோத் தாவ்டே வெளியிட்டார். இந்த நிலையில் வரும் மக்களவை தேர்தலில் வேட்பாளராக அறிவிக்கப்பட்ட பாஜக எம்பி ஒருவரின் பெயரில் போலி ஆபாச வீடியோ ஒன்று வெளியானதாக கூறப்பட்டது. சமூக வலைதளங்களில் வெளியான வீடியோவில் படுக்கை அறையில் பெண் ஒருவருடன் நெருக்கமாக இருக்கும் ஆண் அலங்கோலமாக காட்சி தருகிறார். அந்த ஆண் சிட்டிங் எம்பியான உபேந்திர சிங் ராவத் தான் என்கிற பதிவுகளுடன் இந்த வீடியோ பகிரப்பட்டு வந்தது. உத்தரப்பிரதேச மாநிலம் பாரபங்கி மக்களவை தொகுதியில் பாஜக சார்பில் எம்பியாக பொறுப்பு வகித்து வருபவர் உபேந்திர சிங் ராவத். சமீபத்தில் பாஜக வெளியிட்ட முதற்கட்ட வேட்பாளர் பட்டியலில் நூற்று தொண்ணூத்தி ஐந்து வேட்பாளர்களில் ஒருவரான உபேந்திர சிங் பாராபங்கி தொகுதியில் மீண்டும் போட்டியிடுவார் என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்கிடையே உபேந்திர சிங் எம்பி தரப்பில் உத்தரப்பிரதேச கோட்வாலி போலீசில் ஒரு புகார் கொடுக்கப்பட்டுள்ளது. அந்த புகாரில் உபேந்திர சிங் ராவத் ஆபாச வீடியோவில் இருப்பதாக சமூக வலைதளங்களில் போலியான வீடியோ ஒன்று தற்போது அதிகமாக பகிரப்பட்டு வருகிறது. பாரபங்கி தொகுதியில் வேட்பாளராக மீண்டும் உபேந்திர சிங் ராவத் அறிவிக்கப்பட்டதை விரும்பாத சில சமூக விரோதிகள் இத்தகைய செயலில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் உபேந்திர சிங் ராவத் பெயருக்கு களங்கம் ஏற்படுத்தும் உள்நோக்கத்துடன் இந்த வீடியோ பகிரப்பட்டு வருகிறது. எனவே இதுகுறித்து போலீசார் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்தது. இந்த வீடியோவை ஆய்வு செய்த போலீசார் வீடியோவை லேபுக்கு அனுப்பி உண்மையை கண்டறியும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளனர். இதுகுறித்து முழு விசாரணை நடைபெற்று வருவதாக சிட்டி கோட்வால் அஜய்குமார் திரிபாதி தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் பாஜக வேட்பாளர் உபேந்திர சிங் தற்போது தேர்தலில் போட்டியிடவில்லை என்று அதிரடி அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளார். இதுகுறித்து உபேந்திர சிங் தனது எக்ஸ் பக்கத்தில் தெரிவித்துள்ளதாவது: டீப் ஃபேக் ஏஐ தொழில்நுட்பத்தால் உருவாக்கப்பட்ட என்னுடைய எடிட் செய்யப்பட்ட வீடியோ வைரலாகி வருகிறது. அதற்காக நான் எஃப்ஐஆர் பதிவு செய்துள்ளேன். இது தொடர்பாக விசாரணை நடத்துமாறு மாண்புமிகு தேசிய தலைவரிடம் கோரிக்கை விடுத்துள்ளேன். நான் குற்றமற்றவன் என நிரூபிக்கப்படும் வரை பொது வாழ்வில் எந்த தேர்தலிலும் போட்டியிட மாட்டேன் என்று பதிவிட்டுள்ளார். ஏற்கனவே பாஜக டெல்லி கிழக்கு தொகுதியின் எம்பியாக இருந்த கிரிக்கெட் வீரர் கௌதம் கம்பீர் விளையாட்டில் ஈடுபடப் போவதாக கூறி தேர்தலில் போட்டியிடுவதில் இருந்து பின்வாங்கினார். இதுகுறித்து கம்பீர் தனது எக்ஸ் தள பக்கத்தில், எதிர்காலத்தில் கிரிக்கெட் பொறுப்புகளில் கவனம் செலுத்துவதற்காக என்னை அரசியல் பணிகளில் இருந்து விடுவிக்குமாறு பாஜக தேசிய தலைவர் ஜே பி நட்டாவிடம் கோரிக்கை விடுத்துள்ளேன். மக்களுக்கு சேவை செய்ய எனக்கு வாய்ப்பு அளித்த பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் மத்திய அமைச்சர் அமித்ஷா ஆகியோருக்கு எனது மனமார்ந்த நன்றிகள் என அவர் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் ஜார்க்கண்ட் மாநில பாஜக எம்பியும் முன்னாள் மத்திய நிதியமைச்சருமான யஷ்வந்த் சின்ஹாவின் மகனுமான ஜெயந்த் சின்ஹா அரசியலில் இருந்து விலகுவதாக அதிரடியாக அறிவித்துள்ளார். பருவநிலை மாற்றம் தொடர்பாக பணியாற்ற உள்ளதால் அரசியலில் இருந்து விலகுவதாகவும் பொருளாதாரம் மற்றும் ஆட்சி விவகாரத்தில் கட்சியுடன் தொடர்ந்து பணியாற்றுவேன் எனவும் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக தனது எக்ஸ் பக்கத்தில், கடந்த பத்து ஆண்டுகளாக நாட்டிற்கும் ஹசாரிபாக் மக்களுக்கும் சேவை செய்யும் பாக்கியம் எனக்கு கிடைத்தது. மேலும் பிரதமர் நரேந்திர மோடியால் வழங்கப்பட்ட பல வாய்ப்புகளால் நான் ஆசிர்வதிக்கப்பட்டிருக்கிறேன். உள்துறை அமைச்சர் அமித்ஷா மற்றும் பாஜக தலைமை அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள் என பதிவிட்டுள்ளார். அதேபோல வங்க பெண்களை இழிவாக பேசி சர்ச்சையில் சிக்கிய போஜ்புரி நடிகர் பவன் சிங்கும் மேற்கு வங்க மாநிலம் அசன்சோல் தொகுதியில் போட்டியிடப் போவதில்லை என அறிவித்துவிட்டார். இந்த வரிசையில் உபேந்திர சிங் தேர்தலில் இருந்து வெளியேறியது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு மக்களவைத் தேர்தலில் அப்போதைய எம்பி பிரியங்கா சிங் ராவத்துக்கு மீண்டும் போட்டியிட வாய்ப்பு மறுத்த பாஜக உபேந்திர சிங் ராவத்தை வேட்பாளராக நிறுத்தியது பேசுபொருளானது குறிப்பிடத்தக்கது. பாஜகவின் முக்கிய புள்ளிகள் பலரும் தேர்தலில் நிற்காமல் விலகி செல்லும் சம்பவம் தேசிய அரசியலில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.